யாழ்ப்பாணம் நீர்வேலியை பிறப்பிடமாகவும் France பாரிஸை வதிவிடமாகவும் கொண்டிருந்த குமாரதாசன் ராசரத்னம் அவர்கள் 13/11/2024 புதன்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் ராஜரத்னம் செல்லம்மா தம்பதிகளின் அன்பு புதல்வரும் குகதாசன், சிவதாசன், கௌரி ஆகியோரின் அன்பு சகோதரரும், செல்வி, நாகேஸ்வரி, ரகுதாசன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சுமன், லக்ஷனா, கீர்த்தனா ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும், சேரன், சஞ்சயா, கார்த்திகா ஆகியோரின் மாமனாரும், லோகன், ஆர்யா ஆகியோரின் அன்பு பேரனும், மயில்வாகனன், பவளம் ஆகியோரின் பராமகனும், சாந்திகுமார், சூரியகுமார், ஈஸ்வரகுமார், லலிதா, பத்மினி ஆகியோரின் சகோதரரும், தெய்வேந்திரம், கிழி ஆகியோரின் மருமகனும், முத்துராசா, சற்குணம், பஞ்சலிங்கம், கோமதி ஆகியோரின் பராமகனும், தவராசா, தர்மசேகரம் ஆகியோரின் மருமகனும், காலம் சென்ற சந்திரமணி அம்மா அவர்களின் பராமகனும், சந்திரசேகரம், சுரேஷ்குமார், சுதாகரன், வாகீசன் ஆகியோரின் சகோதரரும், ஆதிரையான், விதுர்ஷன், அபிலாஸ் ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.